எங்களோட i Tamil சேனல்ல உங்களுடைய தொழிலை விளம்பரப்படுத்த விரும்புறீங்களா? ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. கால் பண்ணுங்க, பிசினஸை டெவலப் பண்ணுங்க.
இன்னும் சொல்ல போனா தோழர் திருமாவளவனுக்கே எங்க கிடைக்குதுன்னு தெரியல. வழக்கமா சிதம்பரம் தான் கிடைக்கணும், அங்கதான் அவருக்கான ஒரு இது இருக்கு. திருமா எங்க இருந்தாலும் ஜெயிச்சிருவாப்ல. என்ன ஆயிடக்கூடாது, தோழர் திருமாவளவனுக்கு திமுகவுக்கு எங்க பலவீனமா இருக்கோ அந்த ஏரியாவை திருமாவுக்கு கொடுத்துட்டாங்கன்னா அங்கே சிக்கலாகி போகும். அங்க யார் போட்டியிட போறாங்கன்னு தெரியல. அநேகமா நாம் தமிழர் seeman சொல்லிட்டு இருந்தாரு, மோடி போட்டிட்டா நாங்க போட்டியிடுவேன்னார்ல, அதே போல சொந்த தம்பி எடுத்து போட்டியிடட்டுமே, தைரியம் இருக்கான்னு பார்ப்போம். நாம் தமிழர்காரங்க நிக்கிறாங்களா பார்ப்போம், பெருந்தன்மை இருக்குதான்னு பார்ப்போம். அப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு இடம் என்னன்னா அரக்கோணம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தொகுதி. அங்க வந்து ஜெகத் ரக்ஷன் வந்து இருக்காரு, அவருக்கு அது அவருடைய தொகுதி. இந்த தடவை அவருக்கு வந்து அங்க இருக்காது, வாய்ப்பு இருக்காது. ஒருவேளை ஜெகத் ரட்சகன் வேலூருக்கு போயிட்டாரு அப்படின்னாக்கா வேலூர்ல நிச்சயமா அடிச்சிருவாரு. ஏன்னா அந்த முப்பத்தி ஒன்பதை கவர் பண்ணியே ஆகணும். வேலூர்ல ஜெகத் ரட்சகன் போயிட்டா வேலூர் நிச்சயமா ஜெயிக்கும். இந்த இடத்துல இவங்க ரெண்டு பேத்துக்கு தான் போட்டி. அந்த கேண்டிடேட்ஸ் லிஸ்ட்ல பார்த்தோம்னு சொன்னாக்கா இவருக்கு வந்து அதிகமா இருக்கு. எனவே இந்த இடத்துக்குள்ள வந்தாங்க அப்படின்னாக்கா முப்பத்தி எட்டுல முப்பத்தி ஒன்பதையும் கான்ஸ்டன்டா இவங்க வந்து ஜெயிக்க முடியும். இங்க பல இந்துக்கள் பயப்படுறான் பாஜக காரனை பார்த்து. எனவே அங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அங்க வந்து மீண்டும் காங்கிரஸ் வசந்தகுமார் போயிட்டு நிப்பாட்டுவாங்களா, அல்லது இந்த கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு அதை கொடுப்பாங்களா அப்படின்றது தெரியல. பிஜேபி ஒரு மிகப்பெரிய ஃபண்டிங் பண்ணி ஒரு எம்எல்ஏ வேற வச்சிருக்காங்க. இப்போ அவங்க ஆட்டம் பேய் ஆட்டமா இருக்கும். கமலஹாசன் வேற இருக்கிறாரு அந்த இடத்துல, ஏற்கனவே நின்னாங்க. இவரு வந்து இப்போ வேற இடத்துல கேட்கிறாரு. பட் ஆனா கமலஹாசனுக்கு கிடைக்க அங்க வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னாக்கா நிச்சயமாக கம்யூனிஸ்டுகள் அதை விட்டு கொடுத்துட்டு கன்னியாகுமரி பக்கம் வந்து கேமை ஸ்டார்ட் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றத நான் நினைக்கிறேன்.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகரும் வயர் தமிழினுடைய எடிட்டருமான திரு lenin durairaj அவர்கள். அவரிடம் தேசிய மற்றும் மாநில அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் தோழர். வணக்கம், நல்லா இருக்கும்.
இப்போ திமுகவில் உத்தேச பட்டியல்கள் வெளியிடப்பட்டது இப்போ பேசு பொருள் ஆயிட்டு இருக்கு சமூக வலைதளங்கள்ல. ஸோ அந்த உத்தேச பட்டியல்களுக்குள்ள நீங்க பார்க்கிற விஷயங்கள், தொகுதிகள் வாரியாக இவங்க இவங்க இருப்பாங்க அப்படின்றதுல நீங்க பார்க்கிற விஷயங்கள் என்ன?
மூன்று சென்னையிலையும் யார் யார் இப்போ இருக்காங்களோ அப்படியே வந்து போயிடும். நீங்க இந்த சென்ட்ரல் சென்னை மட்டும்தான் வந்து கான்ஸ்டிடுவன்சி ரவீந்திரன் வந்து கேட்குறாப்புல. ஆனா நிச்சயமாக அவருக்கு வந்து அங்க வந்து வாய்ப்பு இருக்காது. ஸோ நிச்சயமா சென்ட்ரல் சென்னையில தயாநிதி மாறனுக்கு தான் கிடைக்கும். நார்த் சென்னையில கலாநிதி மாறனு கலாநிதி வீராசாமிக்கு வந்து கிடைக்கும். சவுத் சென்னையில வழக்கம் போல தோழர் தமிழச்சி தங்கப்பாண்டியனுக்கு வந்து கிடைச்சிடும். இந்த இடத்துல பெருசா மாற்றங்கள் இருக்காரு இருக்காது. அதே போல திமுகவுடைய பொருளாளர் ஸ்ரீபெரும்புத்தூர்ல வழக்கமா நிப்பா அப்படி இந்த தடவை அங்கதான். ஏன்னா தாமோ அன்பரசன் வந்து ஒரு ஃபீல்டு ஒர்க் பார்த்து வச்சிருக்காரு அமைச்சர் தாமோ அன்பரசன். எனவே அந்த இடம் ரொம்ப ஸ்ட்ராங். அங்க அவர் தான், நீங்க அவரை தாண்டி வேற எதுவும் கிடையாது. தாமோ அன்பரசன் ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டா வேலையை வந்து பார்த்து வச்சிருக்காரு. டி ஆர் பாலுவுக்கு வந்து அங்க வந்து ஒரு மிகப்பெரிய இது வந்து கிடைக்கும். நீங்க அங்க போயிட்டு பெருசா ஒர்க் பண்ணணும்னு இல்லை, நீங்க அவர் வந்து மற்ற இடங்கள்லாம் பார்க்கலாம், அவர் கட்சியில் நிறைய வேலைகள் இருக்கும். தாமோ அன்பரசன் போனாலே போதும். டிஆர்பி டிஆர்பி போயிட்டு அங்க போயிட்டு உட்காந்து பெருசா இது பண்ணணும்லாம் அவசியம் இருக்காது. அங்க வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த தொகுதியை பற்றி எனக்கு நல்ல அறிமுகம் இருக்கு, அதனால சொல்றேன். ஆலந்தூர்ல நான் வேலை பார்த்துருக்கிறேன். ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதி வந்து நல்லா பரிச்சயமானது. எனவே நான் சொல்றேன், அங்க நிச்சயமாக டிஆர் பாலுக்கு தான் சீட்டு. இதுதான். அதே போல காஞ்சிபுரத்துல தான் ஒரு சின்ன மாற்றம் வருது. விசிக்கு அங்க கேட்டுட்டு இருக்கிறதா வந்து ஒரு தகவல். அங்க ஏற்கனவே இருந்த செல்வம் இருக்கார்ல, அவருக்கு அங்க வந்து கொடுக்கறதா இருக்கு. சப்போஸ் விசிக்கு அந்த இடத்துல வந்து கிளைம் பண்ணிச்சு அப்படின்னாக்கா அவருக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நான் முன்னாடியே சொன்னல, ஆராசாவும் கேட்டுட்டு இருந்தாரு. இப்ப நீலகிரியில அவரு எல்முருகன் நிக்கிறதுனால ஆராசா அங்க போயிட்டு நின்று ஆகணுன்ற அந்த கட்டாயம். எனவே வந்து செல்வம், அப்படி செல்வம் இல்லை அப்படின்னாக்கா அந்த இடத்துக்கு வந்து விசிகாவுக்கு அந்த சீட் வந்து போயிடும். அப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு இடம் என்னன்னா அரக்கோணம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தொகுதி. அங்க வந்து ஜெகத் ரக்ஷன் வந்து இருக்காரு. அவருக்கு அது அவருடைய தொகுதி. இந்த தடவை அவருக்கு வந்து அங்க இருக்காது, வாய்ப்பு இருக்காது. Because அவர் மேல நிறைய குற்றச்சாட்டுகளை வந்து இந்த அண்ணாமலை அந்த பக்கம் அது என்னது என் மண் என் பொண்ணா என் மண் என் பொண்ணு அந்த நிகழ்ச்சிக்கு போகும்போது அவர் மேல ஒரு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ஊழல் செஞ்சுட்டாரு.
என்மண் என் மக்கள் இதுக்கு முன்னாடி ரைடு நடந்ததெல்லாம் மேற்கோள் காட்டி பேசியிருந்தாங்க.
ஆமா, மேற்கோள் காட்டி இது பண்ணிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அண்ணன் ஜெகத் ரட்சகனுக்கே வந்து என்னன்னா, இல்ல நம்ம வேலூர்ல நிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது அப்படின்றது ரொம்ப தெளிவாகவே தெரியுது. அந்த வேலூர்ல யாருன்னா துரைமுருகனுடைய பையன் இருக்காருல்ல, அவருடைய பையனுக்கு அங்க வந்து இது இருக்கு. போன தடவை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே வந்து அதுல ஒரு சின்ன சின்ன சிக்கல்கள் நடந்துச்சு. அந்த சிக்கல்கள் வந்து என்னன்னா அங்க இந்த இஸ்லாமியர்களுக்கு அது இதுன்னு கொஞ்சம் பிரச்சனை நடந்துச்சு. DMK ல ஒரு சின்ன சின்ன அந்த ரேண்டம் டாக்ஸ் இருந்துச்சு. எனவே இந்த தடவை ஜெகத் ரட்சகனுக்கு வேலூர் வந்து கிடைச்சிரும். எனவே அரக்கோணத்துல வந்து இன்னொருத்தர் இருக்கார், அந்த மாவட்டத்தினுடைய பொருளாளர், அவர் பேரு நல்ல பேரு ஏவி சாரதின்னு நினைக்கிறேன், ஏவி சாரதி அப்படின்றவர். அவருக்கு அங்க கொஞ்சம் நல்லா இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு. ஆனா எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே அமைச்சராக இருக்கக்கூடிய காந்தி இருக்கார்ல, கைத்தறித்துறையினுடைய அமைச்சர் காந்தி இருக்கிறாப்புல, காந்தியினுடைய பையனுக்கு ரெண்டு பசங்க அவருக்கு, வினோத் காந்தி அப்படின்றவருக்கு கேட்கறதாக தகவல் வருது. அவர் என்னன்னா அவருக்கிட்டையும் பிரச்சனை இருக்கு. அவர் என்னன்னா இந்த துறையில வந்து ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் செலுத்துறதாகவும் கிட்டத்தட்ட அது என்னது இந்த இப்ப கூட ரீசெண்டா ஒரு நியூஸ் வந்துச்சேங்க, சவுக்கு சங்கர் வந்து ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருந்தார் பாருங்க, இந்த க வேட்டியில காட்டன் வேட்டியில பாலிஸ்டரை கலந்து விட்டதா ஒரு இது நடந்துச்சு, அதை வச்சு வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறதாகவும் வந்து ப பல தகவல்கள் வந்து வந்துருந்துச்சு. அதை விடவும் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளு ஏவி சாரதி, அவருக்கு வந்து அங்கே லோக்கல்ல இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு. இவங்க ரெண்டு பேர் பார்த்த வேலைகளுக்கு ஈக்குவலா வந்து இவரும் வேலையை வந்து பார்த்து வச்சிருக்கிறாப்புல. மக்கள் மத்தியில் நல்ல செல்வாக்கு. அதாவது இவங்க ரெண்டு பேத்துக்கு என்ன மாதிரியான ஒரு பேக்ரவுண்ட் இருக்கோ.
இல்ல, ஆனா ரெண்டு பேரும் நீங்க முன்னாடி சொன்ன ரெண்டு பேருமே பெரும் புள்ளிகளா இருக்கிறாங்க. இப்போ அடுத்து ஏவி சாரதின்ற புதுமுகமா.
ஏங்க இவருக்கும் இவரும் பெரும்புலிதான். இவர் அதிமுகல இருந்தவர், அதிமுகல இருந்து திமுகவுக்கு வந்தாரு. திமுகவுக்கு சேர்ந்ததுனாலே, திமுகவுக்கு போனதுனாலே அதிமுக பீரியட்ல ரைடு அடிச்சாங்க. இவர் என்ன பண்றாரு, கல்குவாரி வச்சிருக்காரு. இந்த எம் சாண்டு, மணல், இந்த ஜல்லி இதெல்லாம் கல்குவாரி, அப்புறம் சிமெண்ட்டுக்கான அந்த இதெல்லாம் வந்து வச்சிருக்காரு. இவரும் அந்த அளவுக்கு வர்த்தியான பர்சன் தான். எனவே இவருக்கும் அங்க கொஞ்சம் மக்கள் மத்தியில் நல்ல செல்வாக்கு இருக்கு. ஏன்னா ரொம்ப டாப் மோஸ்ட்ல இருக்கக்கூடிய ஜெகத் ரட்சகன் வேலூர் கேட்கிறாப்ல, அமைச்சர் காந்தியினுடைய பையன் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்னு சொல்லி ஒரு நல்ல பேரும் கிடையாது. எனவே இவருக்கு அடுத்த வாய்ப்பு வந்து இருக்கும். ஏன்னா இந்த மாநாட்டுக்கெல்லாம் கூட இப்போ போயிட்டு வந்தாங்க. நான் கூட பார்த்தேன் வண்டிகள்லாம் நிறைய வண்டிகள் போச்சு வந்துச்சு. கொஞ்சம் ஆர்கனைஸ் ஆர்கனைசேஷன்ல கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாப்புல. எனவே இந்த தடவை இவருக்கு வாய்ப்பு வந்து இருக்கும். உதயநிதி மேல கொஞ்சம் நிறைய அன்பு வைத்திருக்கிறதாகவும் அது இதுன்னு சொல்லிக்கிறாங்க. எனவே அவருக்கு இந்த தொகுதி வந்து அமையறதுக்கான பெரும்பான்மையான வாய்ப்பு இருக்கு. அமைஞ்சாலும் வெற்றி பெறுவார், அதுல மாற்றம் இல்லை. அதை விட ரொம்ப முக்கியம் அந்த பேக் என்னன்னா ஆண்ட பரம்பரடா அந்த இதுல வரக்கூடிய வன்னியர் பேக் அதிகமாக இருக்கிறது. அந்த சைடு பாமக போட்டியிட போகுவதாகவும் ஒரு தகவல் இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு அங்க சாதி ஓட்டு இருக்கு அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது. இந்த தடவை எப்படி இருந்தாலும் திமுக ஜெயிச்சே ஆகணும். எனவே இதுல அது இதெல்லாம் பார்க்காம அவரை நிக்க வச்சாங்கன்னா பெரும்பான்மையாக அதிகமான ஓட்டர்ஸ் இருக்கக்கூடிய அந்த வன்னியர்கள் ஓட்டை இவர் வந்து கேப்சர் பண்ணுவாரு. நார்மல் மக்கள் மற்ற மக்கள்கிட்டையும் இவருக்கு வந்து ஒரு நல்ல வரவேற்பு இருக்குது அப்படின்றத நான் வந்து நினைக்கிறேன். அதே போல தஞ்சைக்கு வந்து பழனி மாணிக்கம் அப்படின்றவர், எஸ் எஸ் பழனி மாணிக்கம் அப்படின்றவருக்கு நிச்சயமாக சீட்டு கிடைக்கும். சேலத்துல வந்து ரெண்டு பிரச்சனை இருக்கு. என்ன, பார்த்திபன், இதுக்கு முன்னாடி இருந்த பார்த்திபன் தேமுதிக இருக்கிறவர் என்ன பண்ணாரு அப்படின்னாக்கா அவரு வந்து போட்டிட்டாரு. அவரு இப்பவும் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா இந்த தடவை அவருக்கு வாய்ப்பு மிகவும் கம்மி. ஆனா அங்க இருக்கக்கூடிய பி கே பாபு இருக்கார்ல, உதயநிதியினுடைய அந்த ரசிகர் மன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உதயநிதியினுடைய தீவிர ரசிகரும் கூட, அவருக்கு இந்த தடவை நிச்சயமாக சீட் அங்க கன்ஃபார்ம் ஆகும். அதை தாண்டி மலர்விழி அப்படின்றவங்களும் அங்க சீட்டு கேட்கறாங்க, அவங்களுக்குலாம் ஓகே ஆகாது. பி கே பாபுக்கு வந்து நிச்சயமா ஓகே.
ஆனா அவரு பி கே பாபு பேரு அதிகமா அடிபடுது அப்படின்றது
இல்ல நிச்சயமா அவருக்கு தான் கிடைக்கும், வேற வழி இல்லை, அவருக்கு தான் கிடைக்கும். Because நல்லா ஆக்டிவா இருக்காரு, சேலத்தை நல்லா கையில வந்து வச்சிருக்காரு, அவருக்கு தான் கிடைக்கும்னு நான் வந்து தீர்க்கமா நம்புறேன். இது அத்தனையும் வந்து உறுதியான தகவல்லாம் இல்லை, நம்மளுக்கு அங்க இருந்து சோர்ஸ், அங்க இருக்கக்கூடிய மக்கள் நிறைய நண்பர்கள் எல்லா மாவட்டத்திலையும் நண்பர்கள் இருக்காங்க, அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை வச்சு திமுகவுல முன்னாடி நின்னவங்களை வச்சுதான் நம்ம சொல்றோம். ஏன்னா நிச்சயமா ஆனா ஆமா உத்தேசப்பட்டியல் தான்.
உத்தேச பட்டியல் தானே.
ஆனா நிச்சயமாக வந்து சேலத்துல பி கே பாபுக்கு சீட்டு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப உறுதி. கள்ளக்குறிச்சியில கௌதம சிகாமணிக்கு வந்து கிடைக்கும். அவர் வந்து யாருன்னா யாருன்னு தெரியும், பொன்முடியினுடைய பையன், முன்னாள் அமைச்சர் பொன்முடியினுடைய பையன். அதே போல திருவண்ணாமலையில சி என் அண்ணாதுரை அப்படின்ட்டு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் வந்து கேட்டுட்டு இருக்கிறாரு. ஆனா அந்த இடத்துலயும் முன்னாடி இருக்கக்கூடிய ஏவா வேலு இருக்காருல்ல, அவருடைய பையன் கம்பனுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்லி ஒரு பக்கம் பேசிக்கிறாங்க. இதை தாண்டி வேற எங்க சொல்லணும், காஞ்சிபுரத்துல சொல்லியாச்சு என்ன விவரம் இருக்கும் அப்படின்றத. நீலகிரி நம்மளுக்கு தெரியும், அங்க வந்து அங்கதான் அரசியல் களமே இருக்குது, சித்தாந்த களமாகவும் அது வந்து இருக்குது. கொள்கைக்காக யார் ஓட்டு போட போறாங்க, யாருக்கு கொள்கையா வந்து ஓட்டு போட போறாங்க அப்படின்ற அந்த பிரச்சனை இருக்கு. பொள்ளாச்சியில தெரியும், கமலஹாசனுடைய கட்சியிலிருந்து வெளியில வந்தார் இல்லையா மகேந்திரன், மகேந்திரனுக்கு ஒரு ஸ்தூலமான வாய்ப்பு இருக்கு, நிச்சயமாக அவருக்கு கிடைக்கும். பெரம்பலூர்ல அருண் கே நேருனுடைய பையன், அதுல டிஸ்கஷன்லாம் கிடையாது, நேரடியா அவருக்கு வந்து கிடைச்சிரும். தர்மபுரியில ரெண்டு பிரச்சனை இருக்கு. டாக்டர் செந்தில்குமார் இருக்கார்ல, டாக்டர் செந்தில்குமாருக்கு இல்லை அப்படின்னாக்கா நிச்சயமாக டாக்டர் பழனியப்பனுக்கு கிடைக்கும். செந்தில்குமார் வந்து என்னன்னா கேட்கிறாரு. ஸோ இது ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒன்று இருக்கும். ஆனா நிச்சயமாக பழனியப்பனுக்கான அந்த இது வந்து டாமினேஷன் அப்படின்றது அங்க வந்து இருக்குது. திண்டுக்கல்ல வேலுசாமி நிக்கிறாப்புல, தூத்துக்குடியில தோழர் கனிமொழி வந்து நிக்கிறாங்க.
இல்லை, இந்த திண்டுக்கல்ல கூட ஆக்சுவலி இவங்க ஜோதிமணி திண்டுக்கல் கேட்டுட்டு இருக்கிறதாகவும் ஒரு தகவல் இருக்கு. ஏன்னா கரூர்ல கரூர்ல ஒரு விமர்சனம் இருக்கு.
இல்ல காங்கிரஸுக்கு
க சரி கரூர் தனக்கு வேண்டாம், திண்டுக்கல் எனக்கு கொடுங்கன்னு ஒரு அப்ரோச் பண்றதாகவும் ஒரு தகவல் இருக்கு. காங்கிரஸ்க்கு காங்கிரஸ்க்கு ஒதுக்கப்பட வாய்ப்பு இருக்கிறதா
அப்படியா? இல்ல அக்காவுக்கு வந்து கரூர்ல தானே ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பேஸ் இருக்கு, எனக்கு தெரியல, ஒருவேளை மாறும்.
ரீசெண்ட் டேஸா அவங்கள பத்தி நிறைய சர்ச்சைகள்லாம் போணுச்சு இல்லையா?
அது என்னங்க, அது பாஜக காரங்க அவுத்து விட்டது தானே, அது ஒன்றும் பெருசா எடுத்துக்க முடியாது. ஒருவேளை கிடைச்சாலும் கிடைக்கலாம். ஆனா வேலுசாமி அங்க ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் தான், அதுல பிரச்சனை இருக்காது. தூத்துக்குடியில அக்கா கனிமொழி, தோழர் கனிமொழி. நெல்லையில வந்து அப்பாவுனுடைய பையன், தென்காசியில தனுஷ்குமார் அப்படின்ட்டு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து நிக்கிறாரு. அங்கேயே வந்து
இப்போ இப்போவும் அவரு தான் இருக்கிறாரு, அவருக்கேவும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
ஆமா அங்க அவர் தான் நிக்க போறாரு. அங்க எதுவும் பெருசா கிளாஷஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனா ஆப்போசிட்ல இருந்து யார் நிக்க போறாங்கன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி வந்து இருக்குது. விழுப்புரத்துல தோழர் ரவிக்குமார் அவர் தான் என்னன்னா விசிகாக்கு காஞ்சிபுரம் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டு தானே, ரெண்டு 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 விசிகாக்கு ரெண்டு, சிபிஎம்முக்கு ரெண்டு, சிபிஐக்கு ரெண்டு. எனவே அந்த ரெண்டு ரெண்டுல இந்த பக்கம் வந்தாலும் வரும், அந்த பக்கம் வந்தாலும் வரும். இன்னும் சொல்ல போனா தோழர் திருமாவளவனுக்கே எங்க கிடைக்குதுன்னு தெரியல. வழக்கமா சிதம்பரம் தான் கிடைக்கணும், அங்கதான் அவருக்கான ஒரு இது இருக்கு. திரும்ப எங்க நின்னாலும் ஜெயிச்சிருவாப்ல. என்ன ஆயிடக்கூடாது, தோழர் திருமாவளவனுக்கு திமுகவுக்கு எங்க பலவீனமா இருக்கோ அந்த ஏரியாவை திருமாவுக்கு கொடுத்துட்டாங்கன்னா அங்க சிக்கலாகி போகும். ஏன்னா திமுகவுக்கும் அது பிரச்சனை, விசிகாவுக்கும் பிரச்சனை, கூட்டணி கட்சிகளுக்கும் பிரச்சனை. அங்க வேற ஒருத்தருக்கு வாய்ப்பு போயிடாம பார்க்கணும். எனவே சிதம்பரத்துல தோழர் திருமாவளவன் நின்னாதான் அவருக்கான ஒரு கெப்பாசிட்டியை வந்து எடுக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, அங்க நிக்கிறதா தான் இப்ப வரைக்கும் தகவல் இருக்கு.
இப்போ வரைக்கும் அப்படிதான் இருக்கு.
ம்
பட் திமுக திருவள்ளூர்ல ஏதோ கிளாஷஸ் இருக்குதுன்ற மாதிரி அங்கங்கன்னு பேசிக்கிறாங்க. அங்க தள்ளி விட்டாங்கன்னா நல்லா இருக்காது. இவர் இங்கதான் சப்போஸ் காஞ்சிபுரம் இல்லாம திருவள்ளூர் கொடுத்துட்டாங்கன்னா அங்க ரவிக்குமார் போயிட்டு நிக்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னா ஸோ அங்க பிரச்சனைகள் வரும். ஸோ நிச்சயமாக கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சீட்டுகளில் இவர்கள் நிச்சயமாக வெற்றி பெற வேண்டும். அதனால திமுக என்ன பண்ணாது அப்படின்னாக்கா பலவீனமாக இருக்கக்கூடிய இடங்களை கொடுக்காது அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். நாமக்கல்ல தெரியும், அவர் வந்து அந்த சின்னராஜன் சொல்லிட்டு, ஆமா கொங்கு நாடு மக்கள் கட்சி. ஸோ அவருக்கு அவருக்கு தான் இந்த தடவையும் நாமக்கலுக்கு அவங்க அவங்க தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே போல ஈரோட்ல காங்கிரஸ் வந்து பிரச்சனை பண்றாங்க. மறுமலர்ச்சி திராவிட கழகம் இருக்காங்களே, அவங்க தான் அங்க வழக்கமா நிக்கிறது. இந்த தடவை வந்து காங்கிரஸ் அங்க கேட்கறாங்க. எனவே என்னன்னா எம்டிஎம்கேவும் காங்கிரஸும் உட்காந்து பேசி நீ அதை எடுத்துக்கிறியா நான் அதை எடுத்துக்கிறேனா அப்படின்ற அந்த இடத்துல வரும். இது போல பட்டியல் நீண்டுகிட்டே போகுது. மற்றதெல்லாம் சின்ன சின்னதான், பட் முக்கியமான இடங்கள்லாம் இதுதான். நீங்க என்னன்னா அரக்கோணத்துல மூணு பேரு, அந்த அரக்கோணம் தான் பிரச்சனையே. அந்த அரக்கோணத்துல எப்படி மாறுதுன்றதை பார்த்து தான் நம்ம டிசைட் பண்ண முடியும். ஒருவேளை ஜெகத் ரட்சகன் வேலூருக்கு போயிட்டாரு அப்படின்னாக்கா வேலூர்ல நிச்சயமா அடிச்சிருவாரு. ஏன்னா அந்த முப்பத்தி ஒன்பதை கவர் பண்ணியே ஆகணும். வேலூர்ல ஜெகத் ரட்சகன் போயிட்டா வேலூர் நிச்சயமா ஜெயிக்கும். இந்த இடத்துல இவங்க ரெண்டு பேத்துக்கு தான் போட்டி. அந்த கேண்டிடேட்ஸ் லிஸ்ட்ல பார்த்தவங்க சொன்னாக்கா இவருக்கு வந்து அதிகமா இருக்கு. எனவே இந்த இடத்துக்குள்ள வந்தாங்க அப்படின்னாக்கா முப்பத்தி எட்டுல முப்பத்தி ஒன்பதையும் கான்ஸ்டன்டா இவங்க வந்து ஜெயிக்க முடியும். நான் சொன்ன முப்பத்தி எட்டுல மாற்றம் ஜெகத் ரட்சகன் வேலூருக்கு போனார்னா நிச்சயமாக முப்பத்தி ஒன்பது கிடைக்கும்.
ஓகே. இல்லை, இதில் கூட நான் பர்டிகுலராக ராமநாதபுரம் கன்னியாகுமரி பற்றி பேசணும். இப்போ கன்னியாகுமரியில் வந்து வசந்த் அவர்களுடைய பையன் அவங்க அவர் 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 வந்து நிற்கிறாரு அப்படின்ற அந்த ஒரு விஷயம். ஏன்னா கூட்டணி கட்சி காங்கிரஸுக்கு போகுது. ராமநாதபுரத்தில் வந்துட்டு ராஜீவ்காந்தி அவர் கேட்டுட்டு இருக்கிறாரு அப்படின்னு ஒரு அப்ரோச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வாய் ஐ அங்கே வந்து ஐயுஎம்எல்க்கு ஆக்சுவலி இருக்கிறாங்க.
ராமநாதபுரத்துல இவர் கேட்கிறாரா, ராஜீவ்காந்தி கேட்கிறாரா?
ராஜீவ்காந்தி கே ராஜீவ்காந்தி கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
அங்க ஏற்கனவே ஒரு தொழிலதிபர் இருக்கிறாருங்க. மாத்தினா சந்தோஷம்தான். ஏன்னா இந்த மாதிரி நீங்க யங்ஸ்டர்ஸ்க்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கணும். ராமநாதபுரத்துல நீங்க பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற கேண்டிடேட் வந்து ஒரு தொழிலதிபர். அவர் திமுக எம்பியா தெரியறதை விடவும் திமுகவுடைய கேண்டிடேட்டா தெரியறத தெரியறதை விடவும் அவர் வந்து ஒரு தொழிலதிபரா ஒரு முதலாளியா தான் தெரிவாரு. ஆனா ராஜீவ்காந்திக்கு அந்த இடத்த கொடுத்தா பாராளுமன்றத்துல பேசுறதுக்கான வாய்ப்புகள் அவருக்கு அதிகமாகவும் கிடைக்கும். வெற்றி வாய்ப்பு ஒரு புது இடத்துல இருந்து வராப்புல அவருக்கான ஒரு ஹோப்பை கொடுக்கலாம். அந்த அந்த ஹோப் வந்து அவரை இன்னும் மேலும் டெவலப் பண்ணும். அவருடைய தொகுதியிலையும் கான்சென்ட்ரேட்டா வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபரும் கூட. ஏன்னா எங்க இருந்து வந்தாருன்னு தெரியும், அவங்க அடிச்சு எப்படி எப்படிலாம் அடிச்சாங்கன்னு தெரியும். இந்த நேரம் அவருக்கு கொடுத்தா நிச்சயமாக ராமநாதபுரத்துல அவருக்கான வெற்றி வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாகவே இருக்கும். அங்க யார் போட்டியிட போறாங்கன்னு தெரியல. அநேகமா நாம் தமிழர் seeman சொல்லிட்டு இருந்தாரு, மோடி போட்டிட்டா நாங்க போட்டியிடுவேன்னார்ல, அதே போல சொந்த தம்பி எடுத்து போட்டியிடட்டுமே, தைரியம் இருக்கான்னு பார்ப்போம். நாம் தமிழர்காரங்க நிக்கிறாங்களா பார்ப்போம், பெருந்தன்மை இருக்குதான்னு பார்ப்போம். அது ஒண்ணு. இன்னொரு கன்னியாகுமரி வந்து ரொம்ப முக்கியமானது. காங்கிரஸ்ல அவருக்கு கிடைக்குமான்னு எனக்கு தெரியல, யார் யாரெல்லாம் அங்க இது இருக்காங்கன்னு தெரியல. இன்னும் அவங்க ஒரு பட்டியல் எடு எடுக்கணும், நம்ம எடுத்து பேசுவோம். காங்கிரஸ் பத்தி நம்ம பேசணும், ஒரு நாள் பேசுவோம். ஆனா நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவர் இருக்காரு பாருங்க, பொன் ராதாகிருஷ்ணன், அவர் வந்து அந்த இடத்துல போட்டிடுறாரு. அவரை எதிர்த்து வசந்தகோனுடைய பையன் வசந்தகுமார் வந்து அங்க வந்து போட்டிடுறாரு. ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி சில்லற வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெறார். புரிஞ்சா? நீங்க பொன்முடி பொன்முடின்ற பொன் ராதாகிருஷ்ணன் ஒரு சாதாரண ஆள் கிடையாது. கன்னியாகுமரி மாவட்டத்துல அந்த லாஸ்ட் எண்டுல ஒரு மிகப்பெரிய மத கலவரத்தை தூண்டி விட்டு கலவரத்தை தூண்டிய ஒரு முக்கியமான ஒரு நபர். அவர் அந்த இடத்துல தோத்து போனார். இந்த தடவை பாஜக அங்க நிற்கும், நிச்சயமாக நிற்கும். ஆனா அங்க காங்கிரஸ் நிக்குதா இல்ல வேற ஏதாவது ஒரு அரசு?
பாஜக வந்து நாங்க ஜெயிப்போம், இந்த இந்த தொகுதியில ஜெயிப்போம்னு அழுத்தமா சொல்ற பகுதிகளில் கன்னியாகுமரியும் இருக்கு.
நீங்க அவங்க என்ன கணக்கு பண்ணியிருப்பாங்க? இல்ல அவங்க என்ன கணக்கு பண்ணியிருப்பாங்க, நம்மளுக்கு அங்க ஒரு ஸ்ட்ராங்கான பேஸ் இருக்கு, because Kerala border. எனவே அங்க இருக்கக்கூடிய அந்த கல்ச்சர் ஏற்கனவே கேரளால கம்யூனிஸ்டுகளுக்கும் பாஜக ஆர்எஸ்எஸ்காரர்களுக்கும் ஒரு சண்டை நடந்துகிட்டே இருக்கும். அங்க ரொம்ப பொலிட்டிக்கலைஸான ஆட்கள் இருப்பாங்க. அதை விடவும் ரொம்ப அதிகம் என்னன்னா அங்க கிறிஸ்துவர்களுடைய எண்ணிக்கை இந்துக்களுக்கு பேரிங்கா இருக்கும். இங்க பல இந்துக்கள் பயப்படுறான் பாஜக காரனை பார்த்து. எனவே அங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அங்க வந்து மீண்டும் காங்கிரஸ் வசந்தகுமார் போயிட்டு நிப்பாட்டுவாங்களா, அல்லது இந்த கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு அதை கொடுப்பாங்களா அப்படின்றது தெரியல. ஏன்னா கோயம்புத்தூர்ல பிஜேபி ஒரு மிகப்பெரிய ஃபண்டிங் பண்ணி ஒரு எம்எல்ஏ வேற வச்சிருக்காங்க. இப்போ அவங்க ஆட்டம் பேய் ஆட்டமா இருக்கும். கமலஹாசன் வேற இருக்கிறாரு அந்த இடத்துல, ஏற்கனவே நின்னாங்க. இவரு வந்து இப்போ வேற இடத்துல கேட்கிறாரு. பட் ஆனா கமலஹாசனுக்கு கிடைக்க அங்க வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னாக்கா நிச்சயமாக கம்யூனிஸ்டுகள் அதை விட்டு கொடுத்துட்டு கன்னியாகுமரி பக்கம் வந்து கேமை ஸ்டார்ட் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றத நான் நினைக்கிறேன். பிஜேபியோட நேரடியாக ஒரு டஃப்பான ஃபைட்டு. இந்த சைடு ஆ ராசா கொடுப்பாப்ல. கோயம்புத்தூர்ல எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பிஆர்என் நடராஜன் தான் இருக்காரு இப்போ சிபிஎம்ல இருந்து. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஆனா மதுரைக்கு சு வெங்கடேசன் அதுல மாற்று கருத்து இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம் ஓகே, ஸோ அது கன்ஃபார்ம் தான். ஏன்னா அது கொஞ்சம் ஆசிலேஷனாக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தீங்க.
ஏன்னா ஒட்டு மொத்தமா இப்போ பாராளுமன்றத்துல தமிழ்நாட்டை பற்றியும் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையை பற்றியும் கிளி கிளின்னு கிழிக்கிறது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய எம்பி சு வெங்கடேசன் தான். தமிழை சார்ந்து தமிழர்களுடைய கலாச்சாரம் பண்பாடுகளை சார்ந்து அதிகமாக பேசக்கூடிய நபர் அவரும் தான். இந்தியா முழுவதும் ஒரு ஒரு டாக்கிங் பொருளாகவே ஒரு விஷயத்த வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. எனவே அவருக்கு நிச்சயமாக இந்த தடவை வாய்ப்பு கொடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம். அது வந்து என்னன்னா திமுக போலவோ அதிமுக போலவோ மற்ற அரசியல் கட்சிகள் போலவோ கிடையாது. கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கேண்டிடேட் அவரு. அங்க கட்சி அந்த இரநூறு பேர் நூறு பேர் கட்சி என்ன முடிவு செய்கிறார்களோ அதுதான் அங்க நடக்கும். ஆனா அங்க கம்யூனிஸ்ட் கட்சிக்கு நிச்சயமாக வாய்ப்பு இருக்கு. அது சு வெங்கடேசனா யாரா என்றது தெரியல.
ஓகே, ஸோ திமுகலேருந்து இந்த மாதிரி ஒரு உத்தேச பட்டியல் இருக்கும்போது இன்னும் அதிமுக பாஜகலாம் பேச வேண்டியிருக்கு. அதெல்லாம் வரும்போது நம்ம பேசுவோம்.
நான் தொடர்ந்து பேசுவோம் நம்ம.
ஆனால் அதிமுக பாஜகவினுடைய செயல்பாடுகள் பற்றி அதனோட ஒரு இரண்டு வரியில பேசி முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
அதிமுக பாஜக அதிமுகவை வலை வீசி தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. கதவு எந்த நேரமும் திறந்தே இருக்கும், முன் கதவு திறந்திருக்குமா புறவாசல் திறந்திருக்குமான்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. மிரட்டுறாங்க அதிமுகவை. நீங்க அதிமுக வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு அப்படின்னாக்கா, பாஜகவோடு கூட்டணி சேர்ந்தா நம்மளை அழிச்சு ஒழிச்சிருவாங்க, நம்ம முதுகுல சவாரி செஞ்சுட்டு நம்மளே ஏ ஏ ஏளனமா பேசுவாங்க, எகத்தாளம் பண்ணுவாங்க, தலகணமாகி போகும். எனவே அவங்களோட போகக்கூடாது. இந்த மணி பாய்ஸ் இருக்காங்களே, வேலுமணி, அந்த மணி, இந்த மணி, இந்த மணியெல்லாம் தான் மணிக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு பாஜகவோட போயிடணும், மணியை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல வந்திருக்கிறாங்க.
இல்லை, அதுக்குமே அவங்கெல்லாம் பதில் சொல்லியிருக்கிறாங்க.
என்னன்னு
ஏன்னா இப்போ எஸ்பி வேலுமணியை மையப்படுத்தி கூட இந்த விஷயம் சொல்லும்போது அவர் சொல்லிட்டாரு, எப்போவுமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அதிமுகவில் தான் நான் இருப்பேன், சாகிற வரைக்கும் அதிமுக தான் அப்படிங்கிறதெல்லாம்.
அதிமுக தான் இருப்பாரு, யாருக்கு சப்போர்ட்டா இருப்பாரு?
இல்லை, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தான் சொல்றேன்.
ஏங்க எடப்பாடி பழனிசாமி, எங்க நான் என்ன எடப்பாடி பழனிசாமிக்கு தான் அவர் இருப்பாரு, பாஜகவுக்கு போக மாட்டார், நல்லா தெரியும், அதுல பிரச்சனை கிடையாது. ஆனா எஸ்பி வேலுமணி யார் கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு கேட்கறாருன்னு கேட்கிறேன். அவர் பாஜகவோட கூட்டணி வச்சா தானே அவருக்கு ப்ராஃபிட்டு. வெளியில வந்து பேசிக்கலாங்க. ஏங்க இப்போ வரைக்கும் பத்திரிகையாளர் சந்திப்புல பாஜகவோடு நாங்கள் கூட்டணியே இனிமே வரவே மாட்டோம், சேரவே மாட்டோம் அவங்களோட. எங்க அவங்களுக்கு வாய்ப்பே கிடையாது. சாதி திருமாவளவன் சொன்னார்ல, சாதிய கட்சிக்கோ மதத்தை அடிப்படையாக வைத்து இயங்கக்கூடிய கட்சிக்கோ இங்க இடம் கிடையாது, அவர்களுடன் நாங்கள் சேர மாட்டோம், அவர்கள் இருக்கும் கூட்டணியில் நாங்கள் இருக்கவும் மாட்டோம் அப்படின்ட்டு சிபிஎம், சிபிஐ, விசிகா மூணு பேரும் சொன்னாங்களே. ஒரு சின்ன கட்சி தானே அது, அதிமுக விட சின்ன கட்சி தானே. எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த தைரியம் இருக்கா? எஸ்பி வேலுமணிக்கு அந்த தைரியம் இருக்கா? இல்ல. அவங்க என்ன, அவங்கள பாதுகாத்துக்கணும், அவங்களுக்கு தலைக்கு மேல வந்து இடி வந்து விழுற மாதிரி இருந்துச்சுன்னா பாஜக கொண்டு வந்து மேல வச்சுக்கிட்டாலும் வச்சுப்பாங்கன்னு நான் சொல்றேன். ஏன்னா இப்போதைக்கு பாஜகவுக்கு அந்த ஏடிஎம்கே உடைய அலைன்ஸ் தேவையும் இருக்கு.
ஸோ ஓகே, இப்போ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடு பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி தோழர், நன்றி.